இங்கு கூடியுள்ளோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நம் குடும்பத்துடன் கொண்டாடப்படும் தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை மாதிரி நட்பின் சிறப்பை போற்றி கொண்டாடப்படும் நண்பர்கள் தினமும் ஒரு பண்டிகைதான். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சுயநலமின்றி உண்மையான பாசத்தை அள்ளித் தருவதில் நட்புக்கு நிகர் வேறு உறவுகள் இல்லை. அதற்கு சிறந்த உதாரணம் நாம் இங்கு வாழும் வாழ்க்கைதான். நம்மளோட சொந்த பந்தங்களை விட்டு இங்கு வந்த பிறகு நமக்கு ஏற்படுகின்ற சுகதுக்கங்களுக்கு எல்லாம் நான் இருக்கேன்னு நம்மளோட முன்னாடி வந்து நிற்கிறது நம்ம நண்பர்கள்தான். இத்தகைய சிறப்பான நட்பை கொண்டாட ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் முதல் ஞாயிறு அன்று நண்பர்கள் தினமாக கொண்டாடப்படுகின்றது. ஒரு சின்ன திருத்தங்க, நண்பர்கள் சேர்ந்து கொண்டாடுகின்ற ஒவ்வொரு நாளுமே நண்பர்கள் தினம்தான். இத்தனை சிறப்பு மிகுந்த நட்பை பற்றி சிறுவர்களின் கண்ணோட்டத்தில் எடுத்துச் சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நிலை மூன்றிலிருந்து எனது மாணவர்களான ஹரி விஷாங், அனிகேந்த், யுவன், சித்தார்த், கபிலன், ஸ்ரீநிதி மற்றும் யாத்வி.
ஒரு மாணவன் தனியா உட்கார்ந்திருக்கிறத பார்த்து ரெண்டு தோழிகளும் சேர்ந்து அவனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க போறாங்க.
Hi Hari, happy friendship day. ஏன் நீ சோகமாக இருக்க? என்ன ஆச்சு?
Happy friendship day. என்னோட நண்பன் கௌதம் இன்னைக்கு வரல, அதான்.
ஓ அப்படியா? அதனால் ஏன் சோகமா இருக்க? நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, வா எங்களோடு வந்து விளையாடு.
விளையாடலாம் தான், ஆனால் அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
கவலைப்படாத, அவனுக்கு சரியாயிடும். உனக்கு அவனை ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், அவன் என்னோட சிறந்த நண்பன்.
ஓ, முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
என்னது சிறந்த நண்பனா? அப்படின்னா உங்களுக்குள்ள சண்டையே வராதா?
சண்டையா? அதெல்லாம் நிறைய வரும்.
அப்புறம் எப்படி சிறந்த நண்பனா இருக்க முடியும்?
நாங்கள் சண்டை போட்டாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, நாங்கள் செல்போனும் சிம் கார்டும் போல சேர்ந்தே தான் இருப்போம்.
அப்படின்னா உற்ற நண்பன் கதையில வர நட்பு மாதிரி சொல்லு.
அது என்ன கதை? எனக்கு தெரியாத, கொஞ்சம் சொல்லேன்.
ம், எனக்கு தெரியும், நான் சொல்றேன். சொல்லு சொல்லு, ஆனா சுருக்கமா புரியுற மாதிரி சொல்லு, ஓகேயா?
கண்ணனும் ஜீவனும் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ஒரே பள்ளியில் படிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பள்ளியில் ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சிருந்தாங்க. அந்த போட்டியில் பத்து பேர் கலந்துக்கிட்டாங்க. கண்ணனும் ஜீவனும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஓடிட்டே இருந்தாங்க. அப்போ ஜீவன் கால் தடுக்கி விட்டு கீழே விழுந்துட்டு அடிபட்டுச்சு காலில். அந்த பார்த்த கண்ணன் போட்டியிலிருந்து கலந்துக்காம ஜீவனுக்கு வந்து முதலுதவி செஞ்சு அவனுக்கு பக்கத்திலேயே இருந்துட்டான். மித்த ஓடுற நண்பர்கள்லாம் கண்ணன் கிட்ட சொன்னது, நீ வந்து நிக்காம ஓடிட்டே இருந்தீன்னா உனக்கே முதல் பரிசு கிடைச்சிருக்கும். ஆனா கண்ணன் சொன்னான், எனக்கு ஓட்டப்பந்தயம் முக்கியம் இல்லை, எனக்கு நண்பன் தான் முக்கியம். அதை பார்த்துட்டு இருந்த ஜீவனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சுட்டு. அதனால் ஜீவன் சொன்னா, நீதான் என்னோட சிறந்த நண்பன்.
ஓ, இப்போ புரியுது. நம் திருவள்ளுவர் நட்புக்கென்றே தனி அதிகாரத்தை எழுதியுள்ளார். அதுல ஒரு குறள் எனக்கு ஞாபகம் வருது. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நீ சொன்ன கதை இந்த குறளுக்கு சிறந்த உதாரணமா இருக்கு.
எனது உடுக்கை இடுக்கையா? கேட்க எதுகை மோனை மாதிரி நல்லா இருக்கு. ஆனா எனக்கு அர்த்தமே புரியலையே. ஐயையோ வந்துட்டான்டா கருத்து கண்ணாயிரம் மாதிரி டவுட்டு கண்ணாயிரம்.
ஹைஃபை, ரொம்ப சரியா சொன்ன யுவன்.
சரி சரி விடுங்க, இதனால நாமும் சரியான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம்.
அட அவ்வளவுதானே. உடுக்கைனா ஆடை, இடுக்கைனா கஷ்டம். அதாவது நம்ம ஆடை கீழே உழுகிற போது நம் கை உடனே உதவுவது போல, நமக்கு துன்பம் ஏற்படும் போது நமக்கு முதல்ல உதவுறவங்க தான் நல்ல நண்பர். இந்த கதை திருக்குறள் மட்டும் நட்பை பற்றி சொல்லலை, நம் இதிகாசங்களிலும் நட்போட சிறப்பை பற்றி இன்றைக்கும் பேசப்படுகிறது.
ஓ அப்படியா? எங்களுக்கும் சொல்லு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
சரி கேளுங்க. பிசிராந்தையார் என்ற புலவரும் கோப்பெருஞ்சோழன் என்ற மன்னனும் பார்க்காமலே ஒருவருக்கு ஒருவர் நட்பாக இருந்து இறுதியில் இருவரும் ஒன்றாகவே வடக்கிருந்து உயிர் விட்ட சிறப்பை பற்றி இன்றைக்கும் பேசப்படுகிறது.
என்னது, பார்க்காமலே நட்பா? அது எப்படி? என்னால நம்பவே முடியல.
அட அதான் இப்ப இன்டர்நெட் மூலமா ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்களே, அது மாதிரியா?
அப்படி இல்லை, அதை விட சிறப்பானது. இப்போ இருக்கிற வாழ்க்கை முறையில் தவறான நண்பர்களை தேர்வு பண்ண வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் நம் நண்பர்களை கவனமாக தேர்ந்தெடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ்ல என்னடா நல்ல ஃப்ரெண்டு கெட்ட ஃப்ரெண்டு? ஃப்ரெண்ட்ஸ்னாலே நல்லவன் தான்டா.
ஆமா, நல்ல நண்பர்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, கெட்ட நண்பர்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம் இது ஒரு நல்ல கேள்வி. நல்ல நட்புனா எத்தனை பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, துயரம் வந்தாலும் சரி, இது அதுன்னு வந்தாலும் நம்மளைய ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும்னு சொல்லி நமக்கு எப்பவும் கை கொடுக்கிறது தான் நல்ல நட்பு.
அப்ப தீய நட்புனா என்னடா?
நானே தீய நட்புனா என்னதுன்னு சொல்கிறேன். தீய நட்புனா கெட்ட பழக்கங்களை கற்றுக் கொடுக்கிறது, மற்றவர்களுக்கு கெட்டது நினைப்பது, தீய சொல்களை பேசுவது, இதெல்லாம் தீய நட்பு.
இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேல நம்ம நட்பு பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
நம்ம தலைவர் சொன்னது போல மாதா பிதா குரு நல்ல நண்பன், அதுக்கு அப்புறம்தான் தெய்வம்.
நட்புன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? நண்பன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு?
தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி. காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது பத்து படி.
எனக்கு லைஃப்ல எல்லாமே நீதான் மச்சி. லெஃப்ட்னா லெஃப்ட், ரைட்னா ரைட், உன் பின்னாடி வந்துனே இருப்பேன்.
பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, ஒன்னா சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்பு.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே.
நண்பன்டா.